அன்பான நண்பர்களே, வணக்கம். நாம் கேட்டுக்கொண்டிருப்பது வீரயுகநாயகன் வேள்பாரி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் சுவையான நிகழ்வுகள் சிலவற்றை பார்க்கலாமா? செம்மூதா என்னும் செந்நிற பட்டுப்பூச்சி பற்றியும் இசைக்கு மயங்கும் அசுனமா பறவை பற்றியும் போன முறை பார்த்தோம். கொற்றவை கூத்தில் தெய்வ வாக்கு விலங்கு அகுதையின் குலத்தை தேர்ந்தெடுத்ததால் அவர்கள் குலக்கதையை முதலில் கேட்டோம். அடுத்ததாக தெய்வ வாக்கு விலங்கு எடுக்கப் போகும் பழம் என்ன என்பதனை பார்ப்போமா? இனி கதைக்குள். அத்தியாயம் பதினைந்து. இரண்டாம் நாள் நள்ளிரவுக்கு முன்பே தெய்வ வாக்கு விலங்கு மரம் இறங்கி பழத்தை எடுத்தது. முன்புறம் நடப்பது போலவே பின்புறமும் நடப்பது இந்த விலங்கின் இயல்பு. பழம் எடுத்ததும் சில நேரம் திரும்பி நடந்து மரக்கிளையின் மீது ஏறும். சில நேரம் யாரும் தன்னை நெருங்கி விடுவார்களோ என்ற பயத்தால் முன்பக்கம் பார்த்தபடியே கால்களை பின்னால் நகர்த்தி போகும். இந்த முறை அப்படித்தான் போனது. அது பின்னால் நடந்து போனால் இரட்டை விளக்கு ஏற்றப்பட வேண்டும் என்பது வழக்கம். மரத்துக்கு முன்பு வைக்கப்பட்டிருந்த தீச்சட்டியில் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. எண்ணெயில் முக்கி எடுத்த சிறு மரத்துண்டுகளை கொண்டு வந்து அதில் பக்குவமாக வைத்தனர். குலநாகினியின் கண்கள் அதை பார்த்து கொண்டிருக்க பிற நாகினிகள் அந்த வேலையை செய்தனர். விளக்கின் தீயின் கன அளவு அதிகமாகி தழல் இரு கூறுகளாக பிரிந்து எரிந்தது. தீயின் கன அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதனையும் தழல் எத்தனை கூறுகளாக பிரிய வேண்டும் என்பதனையும் அவர்கள் முடிவு செய்தனர். நீர் பாய்ச்சுவதைப் போல தீயையும் கட்டுப்படுத்தி பாய்ச்ச அவர்கள் கற்றிருந்தனர். குலநாகினி பார்த்து கொண்டிருக்க எழும் நெருப்பின் தழல் பல கூறுகளாக பிரிந்து இரு கூறுகளாக நிலை கொண்டது. நேற்றை போலவே தெய்வ வாக்கு விலங்கு பழம் எடுத்ததும் பாணர் கூட்டம் உள்ளிறங்கும் என எதிர்பார்த்திருந்த கபிலருக்கு சற்றே ஏமாற்றமாக இருந்தது. கூத்து தொடங்க நேரமாகும், வாருங்கள் நாம் இந்த மரத்தை சுற்றி பார்த்துவிட்டு வருவோம் என சொல்லி கபிலரை அழைத்து கொண்டு நடந்தான் பாரி. கொற்றவை நிலை கொண்டிருக்கும் மரக்கூட்டம் பெரும் அடர்த்தி கொண்டது. மனிதனால் உள் நுழைய முடியாத அளவுக்கு பின்னி கிடப்பது. பாரியோடு கபிலர் அந்த மரத்தை சுற்றி நடந்து கொண்டிருந்தார். அடர்ந்த காட்டில் வந்த வெளிச்சத்தில் ஆங்காங்கே தனித்தனியான வீடுகள் இருப்பது தெரிந்தது.
இந்த அடர்வனத்தில் தனி வீடுகள் ஏன் இருக்கின்றன என கேட்டார் கபிலர். இது ஒரு மரவிலங்கு. காலம் காலமாக இந்த ஒரு மரத்தில் மட்டுமே இந்த விலங்கு வாழ்கிறது. வேறு எந்த மரத்திலும் இது ஏறாது. எனவே இந்த இடம் தவிர வேறு எங்கேயும் இந்த பிராணியை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த விலங்கு வேட்டை விலங்குகளுக்கு மிகவும் பிடித்த உணவு. இந்த மரப்புதருக்குள் நுழைந்து இதை எப்படியாவது தின்றுவிட அவை முயல்கின்றன. அதனால்தான் இதை பாதுகாக்க காவற்குடிகள் இங்கே இருக்கின்றனர். பேசிக்கொண்டிருக்கும் போது துடிப்பறையின் ஒலி கேட்கத் தொடங்கியது. வாருங்கள் என சொல்லி வேகமாக முன் நடந்தான் பாரி. செண்பகாதேவியின் கதை இது. எனவே ஆடுகளம் முழுவதையும் நிறைத்து ஓர் அழகிய கோலம் போடப்பட்டிருந்தது. பாரியும் கபிலரும் இருக்கையில் வந்து அமர்ந்தனர். அப்போதுதான் தரையை மெழுகி கோலம் போட்டிருந்ததால் சாணத்தின் வாசனை எங்கும் வீசியது. அதன் ஈரம் காயவில்லை. கோலத்தின் நடுவில் வெண்ணெயில் தானியங்களை உருட்டி செய்யப்பட்ட வெண் சாந்து உருண்டை வைக்கப்பட்டிருந்தது. அந்த உருண்டையின் நடுவில் மாட்டின் இரு கொம்புகளை நட்டு வைத்திருந்தனர். வெண் சாந்து உருண்டையின் வாசனை எங்கும் பரவி இருந்தது. கோலத்தின் முன்பு பெண் ஒருத்தி அமர்ந்து உடுக்கை வகையை சேர்ந்த துடிப்பறையை அடிக்கத் தொடங்கினாள். இவர்கள் பாணர்களா என கேட்டார் கபிலர். இல்லை, பறம்பு மக்கள் என்றான் பாரி. துடியின் ஓசை பேராந்தையின் ஓசையைப் போல அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. நீருக்குள் பொடி கரைவதைப் போல இருளுக்குள் துடி கரையத் தொடங்கியது. தங்களுக்கு என்று பாணர்களற்ற குலம் இவர்களுடையது. அந்த குலப்பெண் செண்பாதேவியின் கதையை தொடங்கினாள். கபிலர் கேள்விப்பட்டிராத கதை இது. ஆதி காலத்தில் மலை மக்களில் ஒரு பிரிவினர் கால்நடைகளை வளர்க்க பழக்கிய போது மேய்ச்சல் நிலங்களை நோக்கி தந்தரைக்கு இறங்கினர். குறிஞ்சி நிலத்தை விட்டு இறங்கிய ஐந்து குடும்பங்கள் செம்மலையின் அடிவாரத்தில் குடில் அமைத்தனர். கால்நடைகளை மேய்த்து பல்கிப் பெருக்கினர். ஐந்து வகை குடும்பத்தின் குலவழி தழைத்தது. அந்த குலவழியின் வகையை அடிப்படையாக கொண்டு அடையாளங்களை உருவாக்க வேண்டிய தேவை வந்தது. குலத்துக்கு ஒரு வகை என ஐவகையான சூட்டு காயங்களை ஆண்கள் தம் வலது தோளிலே உருவாக்கி கொண்டனர். பெண்களுக்கு அதே போல சூட்டுக்காயத்தை உருவாக்கினால் திருமணத்திற்கு பின்னர் அவர்களது குடும்ப அடையாளம் மாறும். எனவே சூட்டுக்காயம் சரிப்பட்டு வராது. வேறு வழிகளை சிந்தித்தனர். பெண்களே அதற்கு ஒரு முடிவு கண்டனர். தங்களின் தலைமுடியை குலத்திற்கு ஒரு வகை என ஐந்து வகைகளாக பின்னிக் கொள்வது என முடிவு எடுத்தனர்.
ஐவகை கொண்டைகளை உருவாக்கினர். அந்த காலத்தில் எல்லா நாட்டு பெண்களுக்கும் தலைமுடியை சுருட்டி கொண்டை போடும் பழக்கம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் உச்சந்தலையில் வகிடு எடுத்து இரு பக்கங்களும் முடிசரிய இரு கொண்டைகள், அதே போல மூன்று நான்கு ஐந்து என ஐந்து விதமான கொண்டைகளை இவர்கள் முடிந்தனர். ஐந்து விதங்களிலும் சடைகளை பின்னினர். அதில் மேய்ச்சலுக்கு செல்லும் வெவ்வேறு நிலத்தின் பூக்களை சூடப்பட இவர்களை பார்க்கும் ஆண்களும் பெண்களும் சொக்கிப் போயினர். அழகை பேணும் அதிசய கூட்டம் என இவர்களை பற்றி திசை எங்கும் பேச்சு பரவியது. மேய்ச்சலின் போது கால்நடைகளின் கோமியம் வெவ்வேறு வகையில் வளைந்து வளைந்து வடிவம் கொள்வதை காலம் பூராவும் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இந்த பெண்கள். அந்த நீர்க்கோலம் மனதுக்கு எப்போதும் ஒரு காட்சி இன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் கனப்பொழுதில் அந்த காட்சி மறைந்துவிடும். புன்னகை காற்றில் மறைவதைப் போல மண்ணில் மறையும் மஞ்சள் வண்ண நீர் அது. தனது குடிலின் வாசலில் அதே போன்று ஒரு கோலத்தை வரைந்தால் என்ன என எண்ணினர். இடித்த கருணையின் தொளியை சிறுக தூவியபடி அவர்களின் விரல்கள் வலமும் இடமுமாக வளைய ஆரம்பித்தன. ஐந்து விதமான தலைமுடியை பின்னியும் கொண்டை போட்டும் பழக்கப்பட்ட விரல்களுக்கு வளைந்து நெளியும் கோலம் எளிதில் வசப்பட்டது. மாடு பெய்த நீரின் எல்லா வளைவுகளையும் தனது ஒற்றை கோலத்திற்குள் கொண்டுவர அவர்களுக்கு அதிக காலம் ஆகவில்லை. செம்மலையின் அடிவாரத்தில் உள்ள பெண்கள் விதவிதமாக கொண்டை போட்டு தரையெங்கும் கோலம் போடும் அழகு அரசிகள் என எல்லோராலும் பேசப்பட்டனர். காட்டு வழியிலும் உமணர்களின் காது வழியிலும் இந்த செய்தி எல்லா பகுதிகளுக்கும் பரவியது. இவர்கள் இருக்கும் பகுதிக்கு கோலநாடு என பெயர் உருவாயிற்று. புதிய நாகரீகத்தின் அடையாளமாக செம்மலை மாறியது. இதில் வெளி உலகுக்கு தெரியாத இன்னொன்றும் இருந்தது. ஐந்து குடும்பங்களுக்கும் தங்களின் மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து போய்விட்டு வந்து ஐந்து தனித்தனி பட்டியலில்தான் அடைக்க வேண்டும். அப்படியென்றால் அவற்றிற்கு தனித்தனி அடையாளம் தேவை. மாடுகளுக்கு பிற இடங்களில் சூட்டுக்குறி, காது அறுத்த குறிகள் எல்லாம் போட்டிருப்பதை கேள்விப்பட்டனர். கால்நடைகளையே தங்களின் தெய்வம் எனவே அவற்றை துன்புறுத்தாத வழியில் அடையாளமிட விரும்பினர். மூத்த கிழவி ஒருத்தி, இந்த செம்மலையில் இத்தனை வகையான வண்ணக்கற்கள் கிடக்கின்றன. அவற்றை எடுத்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு வண்ணம் என முடிவு செய்யுங்கள். அந்த வண்ணக்கல்லையே அந்த குடும்பத்தின் மாடுகளுக்கும் நெற்றி பட்டமாக சூட்டுங்கள் என்றாள். அதிலிருந்து ஐந்து வகையான வண்ண கற்களை கொண்டு கொம்புகளுக்கு இடையில் கயிறு முடிந்து நெற்றி பட்டத்தை உருவாக்கினர்.
மாடுகள் எந்த நிலையிலும் துன்பப்படக்கூடாது என்பதே இவர்களின் எண்ணமாக இருந்தது. கிடை மாடுகளின் மேல் சிறு பூச்சிகளும் உண்ணிகளும் நிறைந்து கிடந்தன. அவற்றை கொத்தி தின்ன எந்த நேரமும் பறவைகள் அவற்றின் மீதே அமர்ந்து இருந்தன. இதை தடுக்க ஒரு வழியை கண்டறிந்தனர். திரட்டப்பட்ட வெண்ணெயில் தானியங்களை கலந்து பெரிய வெண்சாந்து உருண்டைகளை உருவாக்கினர். அந்த உருண்டையை நாணல் கூடையில் வைத்து கிடையின் ஓரம் ஏதாவது ஓர் இடத்தில் வைத்துவிட்டால் போதும், பறவைகள் முழுக்க வெண்சாந்து உருண்டையைத்தான் மொய்த்து கிடந்து மாடுகளின் பக்கம் போகவே போகாது. ஒரு நாள் இரவு வெண்சாந்து உருண்டை வைக்கப்பட்டிருந்த நாணல் கூடையை குடிலுக்குள் வைக்காமல் மறந்து வெளியில் வைத்துவிட்டு தூங்கிவிட்டனர். நாணல் கூடையின் இண்டு இடுக்குகளில் ஒட்டியிருப்பதை இரவு முழுவதும் பறவைகள் கொத்தி தின்றுள்ளன. காலையில் எழுந்து பார்த்தபோது நாணல் கூடை நார் நாராக உதிர்ந்து கிடந்தது. வெண் சாந்து உருண்டையின் சுவை பறவைகளையே வெறிகொள்ள செய்துள்ளது. நாடோடி நாகரீகம் எல்லா உயிர்களையும் தனதாக்கி நேசித்தது. இவர்களின் குலம் தலைமுறை தலைமுறையாக தழைத்து முன்னேறியது. மனிதர்களும் கால்நடைகளும் பல்கி பெருகின. கோல நாட்டினர் பல்வேறு குழுக்களாக ஒவ்வோர் ஆண்டும் மார்கழி மாதம் பிரிந்து மேய்ச்சலுக்கு போவார்கள். மீண்டும் ஆவணி மாதம் செம்மலைக்கு திரும்புவார்கள். எல்லோரும் கொண்டு வரும் மாடுகள் குடும்ப அடையாளத்தோடு பிரிக்கப்பட்டு கணக்கு வைத்து கொள்ளப்படும். வழக்கம் போல் மார்கழி மாதம் கோல நாட்டில் இருந்து மேய்ச்சலுக்காக பல்வேறு திசைகளில் கிடை போட குழுக்கள் புறப்பட்டு போயின. ஒரு குழு காவிரி ஆற்றின் படுக்கையில் நகர்ந்தது. பதினெட்டு குடும்பங்களையும் இருநூறு மாடுகளையும் கொண்டிருந்தது அந்த கிடை. அந்த கிடையில் சுடர்ந்து ஒளி வீசும் தழல் போல் இருப்பவள் செம்பா. வகிடு எடுத்து இரு சடை பின்னிய குடும்பம் அவளுடையது. கோவனின் தோள்கள் மாட்டின் திமில் போல் உருண்டு திரண்டு இருக்கும். அவனது வலது தோளில் பொறிக்கப்பட்ட மூன்று சூட்டு அடையாளத்தின் மீது சிறுவயதில் விரல் வைத்து பார்த்த செம்பா இப்போது இதழ் பதித்து பார்க்கவே ஆசைப்படுகிறாள். கிடையின் முன்னால் நடந்து போகும் கோவணனின் நடையை தொடர்ந்து மொத்த மாடுகளும் நகர்ந்தன. கிடையின் இடது ஓரம் நாணல் கூடை தூக்கி நடக்கும் செம்பாவை சுற்றி பறவை கூட்டம் மிதந்து வந்தது. மாட்டின் காதுகள் விடைத்து ஆட, பறவைகளின் இறக்கைகள் படபடத்து அடிக்க, பசுக்களுக்கும் பறவைகளுக்கும் நடுவில் செழித்து வளர்ந்தது அவர்களின் காதல்.
கிடை மாடு நடந்து கொண்டிருக்கும் போதே குட்டியை ஈனும். அந்த குட்டியால் உடனடியாக கிடையின் வேகத்திற்கு நடக்க முடியாது. பால் குடிக்கும் நேரம் தவிர பிற நேரத்தில் அதை தோளிலே தூக்கித்தான் நடக்க வேண்டும். கோவன் இளம் குட்டியை தோளில் தூக்கி நடக்க ஈன்ற பசு அவனை உரசியபடியே நடந்து வந்து குட்டியை நாவால் நக்கி இன்புற்றது. செம்பாவின் கண்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தன. தோளில் கிடக்கும் இளம் குட்டியின் மீது ஒரு கணம் பொறாமை வந்து விலகியது. மாலையில் மாடுகளை கிடை போட்டு இரவு கஞ்சி குடித்து தங்களின் குடிலுக்கு நடுவில் சிறு கூத்து நிகழ்த்துவர். எல்லோருக்கும் பாடத் தெரியும். ஆள் மாற்றி ஆள் பாடுவர். கிடையில் காவலுக்கு நிற்பவன் கூட எட்டையிருந்தே தனது பாடலை பாடுவான். எல்லோரின் பாடலுக்கும் துடிப்பறை முழங்கி இசை கொடுப்பவன் கோவன்தான். இடது கை துடியை இழுத்து பிடிக்க வலது கை விரல்களால் அதன் வலது புறத்தை அடித்து அடித்து தாளம் எழுப்பும் அழகை பார்த்து மகிழ்வாள் செம்பா. அன்று கோவனின் துடி இசை வழக்கத்துக்கு மாறாக துள்ளலோடு இருந்தது. கூத்து முடிந்ததும் எல்லோரும் தங்களின் குடிலுக்கு போக செண்பா கோவனின் காது அருகே போய் சொன்னாள், துடியின் இடப்பக்கம் போலவே நானும் உனது விரல் படாமல் இருக்கிறேன். கோவன் கலங்கி போனான். அன்று இரவு முழுவதும் துடியின் இடதுபுறம் பற்றியே நினைத்திருந்தான். கிடைக்காவல்காரனின் பார்வைக்கு தப்பி குடில் தாண்ட முடியாது. வேறு வழியின்றி கோவன் ஒடுங்கி படுத்தான். மறுநாள் பக்கத்தில் இருக்கும் ஊருக்கு வெண்ணெய் விற்கப் போனாள் செம்பா. வெண்ணெய் விற்று தானியம் பெற்று வருவது பெண்களின் வேலை. உழவு செழிப்பாக நடந்து கொண்டிருந்த ஊர் அது. இரு தெருக்களை தாண்டும் முன்பே அவள் கொண்டு வந்த வெண்ணெய் விற்று தீர்ந்தது. தானியங்களை பெற்றுக்கொண்டு மர அடிவாரத்தில் காத்திருந்தாள். எதிர்பக்கம் விற்கப் போன அவள் தோழி இன்னும் வரவில்லை. அங்கும் இங்குமாக பார்த்து கொண்டிருந்தாள். சற்று தொலைவில் நின்றிருந்த இளைஞன் ஒருவன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை அவள் அறிந்தாள். தோழியை கண்கள் தேடிக்கொண்டிருக்க தன்னை கடந்து போகும் பெரியவரிடம் இந்த ஊர் பெயர் என்ன என கேட்டாள். உறையூர் என்றார் அவர். பார்த்து கொண்டிருந்தவனை கடந்து தோழி நடந்து வந்தாள். இருவரும் கிடை நோக்கி தானியங்களை தூக்கிக் கொண்டு நடந்தனர். தானிய முடியை மறுதோளுக்கு மாற்றியபடியே தோழி சொன்னாள், உன்னை பார்த்து கொண்டே நின்றவன் இந்த ஊர் குலத்தலைவனின் மகனாம். ஊருக்குள் நுழைந்ததிலிருந்து உன் பின்னால் தான் வந்து கொண்டிருக்கிறானாம். கிள்ளி என அவனை அழைத்தார்கள்.
புதுவிதமான பெயராக இருக்கிறதே. எதிரிகளின் தலையை கிள்ளி எடுத்ததால் இந்த பெயர் உருவாயிற்று என்று ஒரு மூதாட்டி சொன்னாள். ஆனால் உன்னை பார்த்து கொண்டிருந்த அவனது கண்களும் அதே வேலையைத்தான் செய்தன. அவள் சொல்வதை பொருட்படுத்தாத செம்பா மகிழ்வோடு சொன்னாள். இன்று சிறு சோளம் கிடைத்திருக்கிறது. காரமாட்டு பாலில் இருந்து கடையப்பட்ட இளவெண்ணெயை பிசைந்து சாப்பிட்டால் அப்படி ஒரு சுவை இருக்கும். நினைக்கும் போதே நா ஊறுகிறது என்றாள். இரவு கஞ்சி முடித்து பிறகு கூத்து முடிந்து எல்லோரும் கலைந்தனர். அன்றைய கிடைக்காவல் முறையில் கோவனும் உண்டு. செம்பா அவனுக்காக சமைத்த கஞ்சியை சிறு கலயத்தில் ஏந்தி குடிலுக்கு பின் காத்திருந்தாள். இருள் நன்றாக அடங்கிய பிறகு குடிலுக்கு பின்புறமாக மறைவாக வந்து சேர்ந்தான் கோவன். அந்த இடமே சுவையால் மணத்து கிடக்க பூத்து நின்றாள் செம்பா. பிசைந்த உணவை ஊட்ட அவன் வாய் அருகே கையை கொண்டு சென்ற போது நாவால் விரல் தொட்டு வாங்கினான். அந்த சிறு தொடுதல் மொத்த உடலையும் குலுக்கியது. காதலின் கூர்மிகு ஆயுதம் நீர் சுரக்கும் நுனிநாக்கு. சற்றும் எதிர்பாராமல் கோவன் அதை பயன்படுத்திய போது செம்பா நடுங்கி போனாள். உணவு அருந்தியபடியே துடியின் இடதுபுறம் மீது அவனது விரல்கள் படரத் தொடங்கின. அவள் உள் நடுங்கி குலுங்கினாள். அவள் கண் செருகி மீண்டபோது கடைசி குடிலுக்கு பின்னால் குதிரையில் ஒருவன் போவது தெரிந்தது. கடையில் கிடந்த நாய்கள் சுதாரித்து அந்த திசை நோக்கி பாயத் தொடங்கின. ஆனால் குதிரை படுவேகத்தில் மறைந்தது. நாயின் குறி குரைப்பொலியில் அனைவரும் எழுந்துவிட்டனர். வேல் கம்பை தூக்கியபடி முன்னால் ஓடி நின்றான் கோவன். அவிழ்த்த நூல்களை கட்டியபடி குடிலுக்குள் நுழைந்த செம்பாவிடம் எதிர்பட்ட தோழி சொன்னாள், வந்தது அவன்தான். சொல்லிய போது செம்பாவின் கட்டு கழன்று இருந்ததை அதிர்ச்சியோடு பார்த்தாள் தோழி. செம்பா தலையை மறுத்தபடி ஆட்டி சற்றே வெட்கப்பட்டு சொன்னாள், கோவன். தோழி திரும்பி பார்த்தாள். கோவன் வேல் கம்போடு முன்னிலையில் நின்று கொண்டிருந்தான். காதல் கன நேரத்திற்குள் எல்லோரையும் கண்ணை கட்டி விளையாடிக் கொண்டிருந்தது. நாய்கள் திருடனோடு சேர்ந்து ஓடுபவனை குரைத்தன. தோழி கோவனின் அருகில் போய் காதோடு சொன்னாள், இனி நீ கிடைக்காவல் நிற்கும் நாளெல்லாம் நான் இடைக்காவலுக்கு நிற்பேன். மறுநாள் மாலையில் கிடைக்கு இடப்புறம் இருந்து பெருமேட்டிலே தந்தையோடு வந்து நின்றான் கிள்ளி. சற்று தொலைவில் மாட்டுக்கிடையும் குடில்களும் இருந்தன. தந்தையின் கண்கள் மாடுகளை எண்ணின.
இருநூறுக்கும் குறைவாகத்தான் இருக்கிறது. இதைவிட பெருஞ்செல்வம் இருக்கும் இடத்தில் பெண் எடுப்போம் என்றார். அவனோ அவர் சொல்வதை ஏற்கவில்லை. அவள் பேரழகு, அதற்கு இணையான செல்வம் எதுவுமில்லை என்றான். அவரோ மறுத்து பேசி அவனது மனதை மாற்ற முயன்று கொண்டிருந்தார். நடக்கவில்லை. சரி, நமது மாளிகைக்கு போய் பேசிக்கொள்வோம் என முடிவு எடுத்து குதிரையின் மீது ஏறப்போகும்போது சொன்னான், இன்னும் சிறிது நேரத்தில் குடிலுக்கு நடுவில் பந்தம் ஏற்றி கூத்து நிகழ்த்துவார்கள். அப்போது அவள் குடிலுக்குள் இருந்து வெளியில் வருவாள். அவளை நீங்கள் பாருங்கள், நான் சொல்வதை ஏற்பீர்கள் என்றான். இருள் கூடியது. பந்தங்கள் ஏற்றப்பட்டன. எல்லோரும் வந்து கோலத்தை சுற்றி அமர்ந்தனர். கோவன் வழக்கம் போல துடியோடு வந்து உட்கார்ந்தான். நேர் எதிரில் தோழி வந்து உட்கார்ந்தாள். கோவன் சற்றே தலையை திருப்பி தனக்குள் சொல்லிக் கொண்டான், துடியின் இடப்புறத்தை ஊர் திரும்பி மணம் முடிப்பது வரை நினைக்கக்கூடாது. அவள் இன்னும் ஏன் குடிலை விட்டு வெளிவரவில்லை என ஆவலோடு பார்த்தபடி தொலைவில் நின்று கொண்டிருந்தான் கிள்ளி. எங்கும் கும்மிருட்டு சூழ்ந்திருந்தது. வந்த வெளிச்சத்தில் எதிர் சுடர் வீச அவள் குடிலுக்குள் இருந்து வெளியேறி வந்து கோவனுக்கு எதிரில் உட்கார்ந்தாள். நேற்று கலைந்த வெட்கம் இன்று கூடி நின்றது. கோவனால் அவளை நேர்கொண்டு பார்க்க முடியவில்லை. அவனது விரல்கள் துடியின் மீது படவே அஞ்சின. தாளம் கூடவில்லை. ஓசையும் அவனைப் போலவே பம்மியது. கிடையின் பெரியாம்பளை சொன்னார், டேய், நேத்து கஞ்சி குடிச்சவன் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்க, சத்தமே கேட்கல, இழுத்து அடிடா. தோழி சொன்னாள், பெருசு, நேத்தும் அவன் கஞ்சி குடிக்கல, அதான் விரல் செத்து போய் கிடக்கு. செம்பா அதிர்ச்சியோடு தோழியை பார்த்தபோது அவளோ சற்று ஆணவ சிரிப்போடு கோவனை பார்த்தாள். தொலைவில் இருந்து பார்த்தபடி அவள் பேரழகில் மயங்கி வாய்ப்பிளந்து நின்ற கிள்ளி தந்தையிடம் காட்ட அவரை நோக்கி திரும்பினான். அவரோ ஒளியற்ற இருளின் திசையை நோக்கி வாய்ப்பிளந்து பார்த்தபடி அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். அத்தியாயம் பதினாறு. துடிப்பறை அடைக்கும் பெண் மரம் நோக்கி உட்கார்ந்திருந்தாள். அவளது விரல்கள் துடியின் வலது புறத்தை இழுத்து இழுத்து அடித்து ஓசையை எழுப்பிக் கொண்டிருந்தன. நான்கு பின்னல் சடையை பின்னிய பெண்கள் உள்ளிறங்கினர். உச்சி எடுத்து இரு பக்கம் சடை பின்னல் மட்டும் யாரும் போடவில்லை. எனவே அது துடி வாசிக்கும் பெண்ணுக்கு உரியது என்பது கபிலருக்கு புரிந்தது. அந்த பெண்ணை இதற்கு முன்னால் பார்த்தது போல் இருக்கிறது. ஆனால் எங்கு என்று நினைவில்லை. உள்ளிறங்கிய பெண்கள் தாங்கள் பின்னியிருந்த சடைமுடியை அவிழ்த்தனர். கூந்தல் பரவி தோள் முழுக்க சரிந்தது. மெல்ல தலையை ஆட்டியபடி இருந்தனர். அணங்குகள் இறங்குகின்றன என்றான் பாரி.
மோகினி என அஞ்சப்படும் வனதேவதைகளே அணங்குகள் ஆவர். அணங்குகள் முணங்கும் ஓசை விரிந்த கூந்தலின் வழியே வெளிவரத் தொடங்கியது. கபிலர் உற்று பார்த்தபடி இருந்தார். அவரது கவனம் பாடுபவள் சொல்லி செல்லும் கதையின் மீதே இருந்தது. உறையூரை விட்டு கிடை புறப்பட்டது. கோடை வெயில் தகித்துக் கொண்டிருந்தது. அவர்கள் அதற்கு ஏற்ற நிலப்பகுதியை பார்த்து கிடையை செலுத்தி கொண்டிருந்தனர். தோழியைக் கண்டு பம்மியபடி நகர்ந்து கொண்டிருந்தான் கோவன். அவனது பம்மலுக்கான காரணம் செம்பாவுக்கு முதலில் புரியவில்லை. நிலை கொண்டு தங்காமல் தொடர்ந்து நடை நடந்து கொண்டிருந்தது கிடை. கோவன் மறைந்து மறைந்து சிரித்து கொண்டு இருந்தான். ஒரு பிற்பகல் நேரத்தில் தோழி நாணல் கூடையில் வெண் சாந்து உருண்டையை தூக்கியபடி கிடையின் பின்புற ஓரத்தில் வந்து கொண்டிருந்தாள். முன்புறத்தின் இடது ஓரத்தில் நடந்து கொண்டிருந்தான் கோவன். அவனது தோளில் ஈன்ற குட்டி ஒன்று கிடந்தது. பின்னால் வரும் தாய் பசு நாவால் நக்க அது துள்ளியபடி இருந்தது. அந்த கன்று துள்ளி விடாதபடி அதன் கால்களை தனது இரு கைகளாலும் இறுக பிடித்து நடந்து கொண்டிருந்தான். அவனை கடந்து போன செம்பா தாய் பசு கத்தும் ஓசையோடு சேர்த்து வலது புற இடுப்பில் இரு விரல் கொண்டு ஒரு நிமிண்டு நிமிண்டினாள். பால் பீச்சும் விரல்கள் மூங்கில் நாரையை விட வலுமிக்கவை. நிமிண்டிய விரல்களை எடுக்கும் முன்னர் துள்ளி வில்லை போல் வளைந்தான் கோவன். அவனை தாண்டி குதித்தோடியது தோளில் கிடந்த குட்டி. அது வேறு திசையில் ஓடிவிடக்கூடாது என்பதற்காக பாய்ந்து விழுந்து பிடித்தான். விழுந்தவனின் அருகில் புன்முறுவலோடு மண்டியிட்டு உட்கார்ந்தாள் செம்பா. அவன் பிடியிலிருந்து குட்டியை விடுவித்தாள். அவளது பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவன் முயற்சி செய்யவில்லை. முயன்றாலும் அது நடக்காது என தெரியும். கிடை மாடுகள் அவர்களை விட்டு விலகி சென்றன. அவளின் கன்னத்தை வாளால் தட்டிவிட்டு போனது கிடாரி ஒன்று. பறவைகள் மொய்த்து கிடக்கும் நாணல் கூடையை தூக்கி வந்த தோழியின் கண்கள் கிடையை மேய்ந்தன. இருவரையும் காணவில்லை. குறுக்கும் நெடுக்குமாக பறவைகள் பறந்தபடி இருக்க அவளால் எந்த பகுதியையும் உற்று பார்க்க முடியவில்லை. இளங்கன்று வயிறு நிறைய பால் குடித்து முடித்தது. கோவன் மீண்டும் கன்றை தோளில் தூக்கியபடி எழுந்தான். உடன் எழுந்தபடி செம்பா சொன்னாள், அவள் இன்னொரு முறை வந்து கேட்டால் சொல், நீ இடைக்காவல்தான் இருக்க முடியும், இதழுக்கு காவல் இருக்க முடியாது என்று. உரசி நகரும் கிடை வாழ்க்கை என் நேரமும் காதலை பற்ற வைத்தபடியே இருந்தது. கடையப்பட்ட தயிர் மத்தின் விளிம்புகளுக்கு இடையில் விரல் தேய்த்து வெண்ணெயை எடுப்பதைப் போல திரள திரள காதலை எடுத்துக்கொண்டே நடந்தனர் செம்பாவும் கோவனும். அவர்கள் சற்றே கவனக்குறைவாக இருந்தாலும் தோழி அடிக்க வருவதாக நினைத்து புதுமத்தை கையில் கொடுத்துவிட்டு போய்விடுவாள். அதற்குள் இன்னொரு பசு கன்றை ஈனும். துள்ள முடியாதபடி கோவன் கன்றையும் செம்பா அவனையும் பிடித்தபடி இருப்பார்கள். அவ்வப்போது விரல்கள் நிமிடி திரியின. விலகும் கிடையில் இடையில் நிலம் தொட்டு காதல் துள்ளி எழுந்தது. அந்த கிடைக்கு பின்னால் வெகு தொலைவில் குதிரை வீரர்கள் சிலர் பல நாட்களாக வந்து கொண்டிருந்தனர். குலத்தலைவனின் உத்தரவு அது. செம்பாவை வாய் பிளந்து பார்த்தபடி கிள்ளி நின்று கொண்டிருந்த போது அவனது தந்தை இருட்டுக்குள் இருந்த கிடை மாடுகளைத்தான் வாய் பிளந்து பார்த்து கொண்டிருந்தான். மாடுகளின் கொம்புகளுக்கு இடையில் கயிறு முறுக்கி கட்டப்பட்டிருந்த நெற்றி பட்டத்தில் இளஞ்சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை, கருசிவப்பு என ஐந்து வண்ணங்களில் கற்கள் ஒளிவிட்டு கொண்டிருந்தன. அவனது கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. மாளிகைக்கு அழைத்து போய் மகனை கட்டித் தழுவி முத்தமிட்டான் தந்தை. இருளிலும் சுடர்போல் ஒளிரும் என்று நீ சொன்னபோது பெண்ணை சொல்கிறாயோ என தவறாக நினைத்துவிட்டேன். எல்லாம் மாணிக்க கற்கள், யாருக்கும் கிடைக்காத மாணிக்க கற்கள். அவற்றை நாம் அடைய வேண்டும் என சொல்லி கிடையை அறிந்து வர ஆள் அனுப்பினான். போய் வந்தவர்கள் சொன்னார்கள், அவர்களின் ஊர் இருக்கும் மலை முழுவதும் இந்த கல் கிடக்கிறதாம். அதை வைத்துதான் மாட்டுக்கு பட்டம் கட்டியுள்ளனர். அவர்களின் மலை எங்கும் கிடப்பது மாணிக்க கற்கள் என்று இந்த மூடர்களுக்கு தெரியவில்லை. நாம் இந்த இருநூறு கற்களோடு ஏமாந்துவிடக்கூடாது. இந்த கிடையை பின்தொடர்ந்தே போங்கள். அந்த ஊரை அடைந்ததும் தகவல் சொல்லுங்கள் என சொல்லி அனுப்பினான். வீரர்கள் அவர்களின் பின்னால் வந்து கொண்டே இருந்தனர். ஒரு முன்மாலை பொழுதில் கிடை நகர்ந்து கொண்டிருந்த போது தோழி ஓசை எழுப்பி செம்பாவை அழைத்தாள். அருகில் இருக்கும் ஓடையில் நீர் அருந்தி வருகிறேன், அதுவரை நீ தூக்கி வா என சொல்லி வெண்சாந்து உருண்டை இருந்த நாணல் கூடையை செம்பாவின் தலைக்கு மாற்றினாள். கூடை மாற்றுவதை மிக கவனமாக செய்ய வேண்டும். வெண்சாந்து உருண்டைகள் தோளில் சிந்திவிட்டால் அவற்றை கையால் தட்டுமுன் பறவைகளின் அலகு கொத்தி எடுத்துவிடும். காக்கை கொத்தினால் தோலில் சிறு கீறல் ஏற்படும். மைனாவின் அலகோ சிறு துளையிட்டு எடுக்கும். அதுவே மரங்கொத்தியாக இருந்தால் காயம் மாற ஒரு வாரம் ஆகும். பறவைகள் கூட்டம் இப்போது செம்பாவின் தலையை சுற்றி இடம் மாறியது. பறவைகளின் இடைவிடாத கீச்சொலிக்கு இடையில் செம்பா கூப்பிட்டது கோவனுக்கு கேட்கவில்லை. முதுகிலே சுல்லென கல் விழுந்த பிறகுதான் திரும்பி பார்த்தான். தோழியை சற்றுமுற்றும் பார்த்தபடி செம்பாவின் அருகில் வந்தான் கோவன். அவள் கூடையை அவன் தலைக்கு மாற்றினாள். பறவைகள் தேனீக்கள் மொய்ப்பதைப் போல அவர்கள் இருவரையும் சுற்றி படபடத்தது, மொய்த்து கொண்டிருந்தன. உடல் மேல் சிந்திய வெண்சாந்து உருண்டையை பறவைகள் கொத்தி எடுப்பதால் தான் அவன் இப்படி நெளிந்து வளைந்தும் பாடாய்படுகிறான் என பார்ப்பவர்கள் நினைத்தனர். பசுக்களுக்கு இடையில் படர்ந்ததைப் போல பறவைகளுக்கு இடையிலும் சுழன்றது அந்த காதல். பசுக்கள் விலகி நடக்கவும் பறவைகள் கூடி பறக்கவும் இவர்களுக்காகவே கற்றுக்கொண்டது போல் இருந்தது.
குருவி ஒன்று அவர்களின் இதழை கொத்திய பிறகுதான் செம்பா அவனை விட்டு விலகி நீர் அருந்தி வருவதாக கூறி ஓடையை நோக்கி சென்றாள். தோழி போன அதே ஓடை பாதையில் அவள் நடந்தபோது எதிரில் வந்து கொண்டிருந்தாள் தோழி. பறவையின் இறகு ஒன்று கண்ணில் விழுந்துவிட்டது, ஊதிவிடு என சொல்லி தோழியிடம் முகத்தை நீட்டினாள் செம்பா. அவள் இடது கன்னத்தை பிடித்து கண்ணுக்குள் ஊதப்போகும்போதுதான் அவளுக்கு நினைவு வந்தது, படிந்து கிடக்கும் பல் தடத்தை அவள் பார்த்து விடுவாளோ என்று. சட்டென கன்னத்தை அவள் கையில் இருந்து விலக்கி சரியாகிவிட்டது என்றாள் செம்பா. தோழியோ இன்னும் ஊதவே இல்லையடி என சொன்னபோது இல்லை இல்லை சரியாகிவிட்டது என கூறி விலக முயன்ற செம்பாவின் முகத்தை இரு கைகளாலும் அழுத்தி பிடித்து நிறுத்தினாள் தோழி. செம்பா அதிர்ச்சியோடு அவளை பார்த்தாள். திரும்பி பார்க்காதே, குதிரைகள் இன்னும் நம்மை பின்தொடர்ந்துதான் வந்து கொண்டிருக்கின்றன. தோழியின் சொல் செம்பாவை இடியென தாக்கியது. கலங்கியிருந்த கண்களை பார்த்த தோழி தூசு இன்னும் இருக்கிறது என சொல்லியபடி இழுத்து மூச்சு வாங்கி ஊதிவிட்டாள். செம்பாவின் கண்ணீர் துளி காற்றில் பறந்தது. கிடையை பின்தொடரும் குதிரை வீரர்களை திசை மாற்றினார்களா இல்லையா? செம்பா கோவன் காதல் என்ன ஆனது என்பதனை சிறிது இடைவெளி விட்டு பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.